நேற்றைய தினம் இலங்கையிலே இடம்பெற்ற பல முக்கியமான விடயங்களோடு உங்களை நாங்கள் சந்தித்திருக்கின்றோம். நேற்றைய தினம் இலங்கையை பொறுத்தவரை இலங்கையில் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு விடயம் இடம்பெற்றது. முன்னாள் பொலிஸ் மா அதிபரை கிட்டத்தட்ட இருபது நாட்களுக்கு மேலாக போலீசார் தேடிக்கொண்டிருந்தார்கள். அதன் பின்னர் அவர் நீதிமன்றத்திலே, மாத்தறை நீதிமன்றத்திலே சரணடைந்திருந்தார். அதன் பின்னர் நேற்றைய தினம் அவருக்கான வழக்கு விசாரணை மாத்தறை நீதிமன்றத்திலே இடம்பெற்ற பொழுது அவரை தொடர்ந்தும் விளக்கமறியலிலே வைக்குமாறு மாத்தறை நீதவான் உத்தரவிட்டிருக்கின்றார். ஏப்ரல் மாதம் மூன்றாம் திகதி வரை அவர் இப்பொழுது விளக்கமறியலிலே வைக்கப்பட்டிருக்கின்றார். அதே போன்று மற்றொரு மிக முக்கியமான விடயம் நேற்றைய தினம் இடம்பெற்றது. நேற்று இரவு பொழுதிலே அந்த தகவல்கள் உங்களுக்காக வெளியிடப்பட்டிருந்தன. போலீஸ் ஊடகத்துறை பேச்சாளர் புத்திக மனதுங்க அவர்கள் தன்னுடைய தனிப்பட்ட காரணங்களுக்காக போலீஸ் ஊடக பேச்சாளர் பதவியிலிருந்து விலகி இருப்பதாக இப்பொழுது அறிவித்திருக்கின்றார். உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல் எதிர்வரும் மே மாதம் ஆறாம் திகதி இலங்கையிலே இடம்பெறவிருக்கின்றது. அதற்கான வேட்புமனு தாக்கல் நேற்றைய தினம் நிறைவுக்கு வந்திருக்கின்றது. இதன் பொழுது வடக்கு மாகாணத்திலே பல்வேறு முக்கியமான அரசியல் கட்சிகளுடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருப்பதாக இப்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அது தொடர்பான மேலதிக விவரங்களை எதிர்வரும் காணொலிகளிலே நீங்கள் எதிர்பார்க்கலாம். இவைதான் நேற்றைய தினம் இலங்கையிலே இடம்பெற்ற மிக முக்கியமான தகவல்கள்.